சாதிய எண்ணம் கொண்ட ஆசிரியர்கள் பணியில் இருக்கக்கூடாது என்ற உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. சாதிய எண்ணம் கொண்ட ஆசிரியர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், சாதிய எண்ணம் கொண்ட ஆசிரியர்கள் பள்ளிகளில் பணிபுரியக்கூடாது என்றும், ஆசிரியர்கள் உடனடியாக வேறு பள்ளிக்கு மாற்றப்பட வேண்டும் என்ற தகவல் வெளியாகியிருக்கிறது. மாணவர்களின் சாதிய அடையாளங்களை ரகசியம் காக்கப்பட வேண்டும் என்ற தகவல் வெளியாக இருக்கிறது. மாவட்ட கல்வி அலுவலர்களுக்கு பள்ளி கல்வித்துறையானது இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. சாதிய எண்ணம் கொண்ட ஆசிரியர்கள் பணியில் இருக்கக்கூடாது என்று பள்ளி கல்வித்துறை உத்தரவினை பிறப்பித்திருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்தோம்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.